ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க சேனைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். சேனைக்கிழங்கு வந்து அதையெல்லாம் தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கழுவி நல்லா மண் இல்லாமல் கழுவிட்டு இதை வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த வடிவத்தில் கட் பண்ணி புளித்தண்ணியில் போட்டிருக்கேன். புளித்தண்ணியில் எதுக்காக போடுறோம்னா அந்த கிழங்குல ஒரு பிப்பு இருக்கும், ஒரு லைட்டாக ஒரு அரிப்பு அரிக்கும். அதனால் பழைய கிழங்கா முடிஞ்ச அளவு ரொம்ப பழைய கிழங்கா வாங்கி செய்யுங்க. அது வந்து கால் கிலோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான பொருள் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருள். அதாவது மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இதில் மிளகு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது மிளகு வந்து ஃப்ரை பண்ணுறோம், மிளகு தான் கடைசியாக போடுறோம். அதனால் இப்போ ஒரு இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கிழங்கு எடுத்து போட்டுருங்க. இப்போ இதுலேயே இந்த எடுத்து வச்ச தூளெல்லாம் போட்டுருங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இப்படியே இதை வந்து எண்ணெயிலே தான், எண்ணெய் கொஞ்சம் விட்டு, நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு தீயை சிம்மில் வச்சே இந்த கிழங்கை வேக விடணும். அப்போ தண்ணியெல்லாம் விடக்கூடாது, இதுலேயே வெந்துடணும். இப்போ நல்லா வேகட்டும். அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டம் இப்படியே கிளறி வச்சுக்கணும். இந்த தண்ணி எதுவுமே ஊற்றிடக்கூடாது. அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு தான் வேக விடணும். இப்போ கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஒரு கிழங்கை எடுத்து இப்படி நசுக்கி பாருங்கள், கையில் எடுத்து வெந்துருச்சு. இன்னும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இப்படி, ஏன்னா பெப்பர் போடணும் இல்லைங்களா, மிளகுத்தூள் போடணும். இது வந்து மிளகு ஃப்ரை தான். அதனால் கடைசியாக மிளகாத்தூளை குறைச்சிக்கிட்டு மிளகுத்தூள் போட்டுங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் பிடிக்கலை அந்த டேஸ்ட்டு அப்படின்னா மிளகுத்தூளை நிறுத்திட்டு மிளகாத்தூளையே அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இதுலேயே நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ சேனைக்கிழங்கு மிளகு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் லைட்டாக போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you.